அதிமுகவிலே களம் இறங்கிய மூன்று முக்கிய புள்ளிகள், ஐம்பது சதவீத வெற்றி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தல், அதாவது வாழ்வா சாவா அப்படிங்கிற தேர்தல். இதற்கு முன்பாக வரைக்குமே அதிமுக பல தோல்விகளை கண்டிருக்கிறது. அதிமுக வரலாற்றிலே இந்த மாதிரி தோல்விகளை கண்டது கிடையாது. இருந்த போதிலுமே தற்சமயம் தோல்விகளை கண்டிருக்கிறது. அதை பூரா அந்த தோல்விகளை பூரா மறைப்பதற்கு, வெற்றிகளாக மாற்றுவதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மட்டும் அதிமுக வெற்றி பெறவில்லை எனில் கண்டிப்பாக அதிமுக அதுல பாதாளத்திலே போய்விடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி போய்விடக் கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்குத்தான் ஒரு மூன்று முக்கியமான தலைவர்களை அதிமுகவிலே களம் இறக்கி இருக்கிறாராம். இப்ப எப்படி திமுகவை பொறுத்த வரைக்குமே இரண்டு தொகுதிகளுக்கு அல்லது மூன்று தொகுதிகளுக்கு ஒரு எம்பியை நியமனம் செய்து வைத்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அந்த மூன்று தொகுதிகளுக்கும் பாத்தீங்கன்னா அந்த எம்பி, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் கூடிய அந்த எம்பியுடைய கட்டுப்பாட்டிலே கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை சூடி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது திமுகவுடைய கட்டளையாக இருக்கு இருந்து கொண்டு. அதே போலத்தான் அதிமுகவிலே கொங்கு மண்டலத்திலே அதாவது கொங்கு மண்டலம் மற்ற பகுதிகளுக்கும் இப்போதைக்கு மூன்று நபர்களை களமிறக்கி இருக்கிறாராம் நமது எடப்பாடி பழனி. மதுரையை பொறுத்த வரைக்கும் ஆர் பி உதயகுமார், அதே போல கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்குமே எஸ் பி வேலுமணி, அதே போல தங்கமணி போன்ற மூன்று நபர்களை தற்சமயம் களமிறக்கி இருக்கிறார். அடுத்த கட்டமாக ஒவ்வொரு தொகுதி வாரியாக ஒரு முன்னாள் அமைச்சருக்கு இத்தனை தொகுதிகள், ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதாவது முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இத்தனை தொகுதிகள் என எடப்பாடி பழனிசாமி பிரிக்கக்கூடிய ஒரு வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு தொகுதி வாரியாக ஒரு நபரை நியமித்தால் அந்த தொகுதியில் என்ன நடக்கிறது, அந்த தொகுதியில் என்ன பிரச்சனை என்பது இருக்கிறது, அந்த தொகுதியில் எத்தனை வாக்குகள் நம்ம அதிமுகவிற்கு வரும், திமுகவுடைய மனப்பான்மை என்பது இருக்கிறதா, திமுகவிற்கு ஆதரவுகள் என்பது இருக்கிறதா அப்படிங்கிற அனைத்து விதமான தகவலும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி தெரிந்து கொண்டால் அதற்கேற்றார் போல் அதிமுக செயல்பட முடியும் என எடப்பாடி பழனிசாமி புதிதாக ஒரு திட்டத்தை போட்டு இப்ப மிகப்பெரிய அளவிலே ஒரு மூன்று முக்கியமான புள்ளிகளை களம் இறக்கியிருக்கிறார். அடுத்த கட்டமாக அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முக்கியமான தலைவர்கள் அனைவருக்குமே பாத்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக அனைத்து அந்த பொறுப்புகள் பூரா கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு தொகுதி வாரியாக அவர்கள் சென்றடைய இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவா திமுகவா அப்படிங்கிற போட்டி மட்டும்தான் இருக்க போகிறது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இளைஞர் பட்டாளத்துடைய தாக்கம் என்பது அதிகமாக இருந்தாலும் அவர் எந்த கட்சியுடைய வாக்கு சதவீதத்தை பிரிக்கப் போகிறார்? திமுகவிலே இளைஞர் அணி மிக முக்கியமான ஒரு அணி. அந்த இளைஞர் பட்டாளம் விஜயின் பக்கம் போய்கொண்டிருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் என்பது இல்லை என்றாலுமே சற்று பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது ஒரு தகவல் கூட வெளிவந்து கொண்டு, அதற்கு அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வருவதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி தற்போதும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான முன்னாள் அமைச்சர்களை ஒவ்வொரு தொகுதி வாரியாக களம் இறக்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடுமா இல்லையா அப்படிங்கிறத மிக கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு பதிவு போடுங்க நண்பா.